ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் அண்ட் டேஸ்டியான பனானா கேக் ரெசிபி தான். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் எந்த சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பனானா கேக் செய்கிறதுக்கு 2 பெரிய சைஸ் வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளுங்க. வாழைப்பழம் நல்லா பழுத்ததான்னு பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா வாழைப்பழத்தோட தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஒரு ஃபோக் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுங்க. ஃபோக் இல்லைன்னா நீங்கள் வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பிளெண்ட் பண்ணி கூட எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், இதே மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுக்கணும். மேஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஒரு க்ளீனான பவுலில் நான் 60 கிராம் பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கப் அளவு சுகர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பீட்டர் இல்லைன்னா நீங்கள் விஸ்க் வச்சு கூட நல்லா பீட் பண்ணி எடுக்கலாம். சுகர் நல்லா கரையும் வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி எடுத்துக்கொள்ளணும். அடுத்ததாக முட்டையை சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 3 முட்டை சேர்த்து செய்ய போகிறேன் இந்த பனானா கேக். நான் ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நாம் ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து பீட் பண்ணி எடுக்கும்போது இந்த கேக் பேட்டர் நமக்கு நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
மாவை கட்டாயம் அரைச்சி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கேக் ஃப்ளோப் ஆகிரும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக பீட் பண்ணணும் அவசியம் இல்லை. ட்ரை Ingredients சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 30 செகண்ட் பீட் பண்ணி எடுத்தால் போதும். அதிகமாக பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா இதே மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ஓரங்களில் இருக்கிற மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. ஃபைனலாக மேஷ் பண்ணி வச்சிருந்த பனானா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேக் பட்டருக்கு நீங்கள் மில்க் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி மில்க் எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கும் மில்க் சேர்க்க விருப்பம்டா சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு கேக் ட்ரே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ஆயில் ப்ரஷ் பண்ணி விடுங்க. எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா ஆயில் ப்ரஷ் பண்ணி விடுங்க. ஆயில் ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா கேக் ட்ரேயில் எல்லா இடமும் படுற மாதிரி கோதுமை மாவு தூவிக்கோங்க. அப்போ தான் கேக் ஒட்டாமல் வரும். உங்கள்கிட்ட பேக்கிங் பேப்பர் இருந்தால் நீங்கள் பேக்கிங் பேப்பர் சேர்த்தே கேக் பட்டரை ஊற்றி கொள்ளலாம். கேக் ட்ரேயில் கேக் பேட்டர் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா டேப் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இருந்தால் ரிலீஸ் ஆகும். பாருங்கள், பேக் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் ஓவனில் வைக்கிறேன்னா 180 செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 45 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி ஸ்டவ்வில் தான் பேக் பண்ணி எடுத்தது. பாருங்கள், பனானா கேக் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.